இந்த படத்தோட ஓப்பனிங்ல கமல் ஒரு பெரிய கேங்ஸ்டரா இருக்காரு. கமலோட அண்ணனா நாசர் இருக்காரு. அவரு மத்த கேங் கூட எல்லாம் ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்தலாம்னு சொல்லிட்டு மத்த கேங்காரங்க எல்லாரையும் வர வைக்கிறாரு. ஆனா இது கமலுக்கு சுத்தமா பிடிக்கல. இருந்தாலும் நாசருக்காக ஒத்துக்கிறாரு. நாசரும் மத்த கேங்ல இருக்க எல்லா லீடர்ஸையும் கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போது மத்த கேங்ல இருந்தவங்க போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி கமலை மாட்டி விட ட்ரை பண்றாங்க. போலீஸும் அந்த இடத்துக்கு வந்த உடனே அங்க ஒரு மிகப்பெரிய கலவரமே நடக்குது. ரெண்டு பேருக்கும் நடுவுல துப்பாக்கி சூடெல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. கமலும் அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்துல இந்த ஷூட் அவுட்ல நடுவுல ஒரு பேப்பர் போடுற ஆளு மாட்டி செத்து போயிடுறாரு. அங்க ஒரு பையன் தன்னந்தனியா நின்று அழுதுகிட்டு இருக்கான். அது வேற யாரும் இல்ல, அந்த பேப்பர் போடுற ஆளோட பையன் தான். அவனை பார்த்த கமலுக்கும் ஒரே பரிதாபமா இருக்கும். உடனே அந்த பையனை அந்த கூட்டத்துல இருந்து காப்பாத்தி அங்க இருந்து சேஃபா எஸ்கேப் ஆயிடுறாரு. இதுக்கப்புறமா கமலுக்கும் கொஞ்சம் குண்டடி போட்டிருக்கும், அந்த சின்ன பையனுக்கும் ஒரு இடத்துல குண்டு போட்டிருக்கும். ரெண்டு பேருக்குமே ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்றாங்க. அதுக்கப்புறமா கமலும் உனக்கு யாராச்சும் இருக்காங்களா, அப்படி இருந்தா சொல்லு, அவங்க கிட்ட உன்னை கொண்டு போய் விட்டுறேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்டு அந்த பையனும் எனக்கு அப்படிலாம் யாரும் இல்ல, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி மட்டும்தான் இருக்கா, அவளை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு கொடுங்க, அவளும் அந்த கலவரத்துல தான் தொலைஞ்சு போனான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இதை கேட்டு கமலும் நான் எப்படியாச்சும் உன் தங்கச்சியை கண்டுபிடிச்சு தரேன், நீ எதுக்குமே கவலைப்படாதன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா அந்த பையனை தானே எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. இப்படியே கொஞ்சம் வருஷம் போகுது. கமலோட கேங்கு மிகப்பெரிய கேங்ஸ்டர் ஆயிடுறாங்க. கமலும் அவரோட அண்ணனும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தன்னோட பிசினஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கமல் வளர்த்த அந்த சின்ன பையன் பெரியவனா வளர்ந்து அவனும் மிகப்பெரிய கேங்ஸ்டர் ஆகுறான். அவன் வேற யாருமே இல்ல, நம்ம சிம்பு தான். இப்படி இவங்க லைஃப் போயிட்டு இருக்க நாசருக்கு ஒரு பொண்ணு இருப்பாங்க. அந்த பொண்ணு இவங்களோட ஆப்போசிட் கேங் சேர்ந்த ஒருத்தனை லவ் பண்ணி பிரெக்னென்ட் ஆயிடுறாங்க. அந்த பொண்ணும் தான் லவ் பண்ணவங்க கிட்ட நான் பிரெக்னென்டா இருக்கேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி கேட்டா அவன் இந்த பொண்ணை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவான். இதுல நொந்து போன அந்த பொண்ணும் தற்கொலை பண்ணிடுறா. இதனால மனசுடைஞ்சு போன நாசரும் தான் பொண்ணு சாவுக்கு யாரு காரணமோ அவனை சும்மா விட மாட்டேன்ற மாதிரி கோவத்துல இருக்காரு. இதுக்கப்புறமா கமலும் சிம்புவும் இந்த பொண்ணு சாவுக்கு யாரு காரணம்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் இவங்களோட ஆப்போசிட் கேங்ல இருக்க ஒருத்தனோட சொந்தக்கார பையனு தெரியுது. இதுக்கப்புறமா அந்த பையனை கூப்பிட்டு வந்து கமல் கண்ணு முன்னாடியே சுட்டு கொன்னுடுறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா கமலுக்கு பகை அதிகமாக ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம கமல் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமையும் வருது. அவர் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி தன்னோட எல்லா பொறுப்பையுமே சிம்பு கிட்ட ஒப்படைச்சிட்டு போறாரு. இந்த ஒரு விஷயம் அவரோட கேங்ல இருக்க யாருக்குமே பிடிக்கல. குறிப்பா நாசருக்கு இது சுத்தமா பிடிக்கவே இல்லை. தான் இருக்கும்போது நேத்து வந்து சின்ன பையனுக்கு இவ்வளவு பொறுப்பையும் கொடுக்கறதான்னு சொல்லிட்டு கோவத்துல இருக்காரு. இதுக்கப்புறமா கமலும் ஜெயிலுக்கு போக வெளியே இருந்து சிம்பு தான் அவரோட பொறுப்பு எல்லாத்தையுமே இழுத்து பிடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதுக்கு அடுத்து ஒரு சீன்ல கமலுக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதா காமிக்கிறாங்க. அந்த பொண்ணு தான் கூட வேலை பார்க்குற ஒரு பையனை லவ் பண்றதா சிம்பு கிட்ட சொல்ல சிம்புக்கும் என்ன பண்றதுனே தெரியல. இந்த பொண்ணையும் தன்னோட தங்கச்சி மாதிரி தான் பார்த்திருப்பாரு. அதனால அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றாரு. இதுக்கப்புறமா கமலும் ஜெயில இருந்து வெளியே வந்தோடனே இந்த விஷயத்த சிம்பு அவர்கிட்ட சொல்ல கமலுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் கோவமா இருக்கு. இருந்தாலும் தன் பொண்ணு விருப்பத்துக்காக ஒத்துக்கிறாரு. இதுக்கு அடுத்து அந்த பொண்ணோட கல்யாணம் ரொம்பவே கிராண்டா நடக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நாசருக்கும் தன் பொண்ணு உயிரோட இருந்தா தன் பொண்ணுக்கும் இப்படி கல்யாணம் பண்ணி பார்த்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆதங்கத்துல இருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் கமல் இடத்த பிடிக்கிறதுக்காக மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்படி ஒரு சமயத்துலதான் கமல் தன்னோட கேங்கை கூப்பிட்டுட்டு ஒரு கார்ல போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஷூட் அவுட் நடக்குது. வழக்கமா கமல் கூட எப்பயுமே சிம்பு இருப்பாரு. ஆனா அந்த சம்பவத்தப்போ சிம்பு அவர் கூட இல்ல. கமலும் அந்த ஷூட் அவுட்ல இருந்து எப்படியோ தப்பிச்சு அங்க இருந்து போயிடுறாரு. அப்படி போன அவரை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து காப்பாத்துறாங்க. இதுக்கப்புறமா கமலும் சிம்பு கிட்ட வந்து அந்த சம்பவத்தப்ப நீ எங்க இருந்தேன்னு சொல்லி கேட்க சிம்புவுக்கு ஒரே கஷ்டமா போயிடுது. என்ன போய் சந்தேகப்பட்டீங்களேன்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அதை பார்த்து கமலுக்கும் மனசு கேட்கல. என்ன மன்னிச்சிரு, நான் உன்னை சந்தேகப்பட்டது தப்புதான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா நீ அன்னைக்கு எங்க இருந்தேன்னு சொல்லி கேட்க அதை கேட்டு சிம்புவும் நானும் உங்க ஒய்ஃபும் உங்க பொண்ணை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம், உங்க பொண்ணுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இதை கமலும் தன்னோட ஒய்ஃப் கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்றாரு. அதுக்கப்புறமா சிம்புவை போய் சந்தேகப்பட்டமேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா கமல் சிம்புவை சந்தேகப்பட்ட விஷயம் அவரோட கேங்குள்ள காட்டு தீ மாதிரி பரவ ஆரம்பிக்குது. இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிட்டு நாசரும் சிம்புவை கூப்பிட்டு வச்சு, இங்க பாரு, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த துப்பாக்கி சூட்ல உங்க அப்பா தானா மாட்டி இறந்தாருன்னு நீ நினைக்கிறியா? அதெல்லாம் கிடையவே கிடையாது, கமல் தான் பிளான் பண்ணி உங்க அப்பாவை கொன்னாருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இந்த விஷயத்தை சிம்புவால ஏத்துக்கவே முடியல. அவருக்கும் கமல் மேல பயங்கரமா கோவம் வர ஆரம்பிக்குது. இப்படி ஒரு சந்தர்ப்பத்துல தான் கமலோட ஒய்ஃப் கமலோட உடம்பு சரியானா இமயமலையில இருக்க ஒரு சிவன் கோயிலுக்கு வரதா வேண்டி இருப்பாங்க. தன்னோட ஒய்ஃப் ஆசையை நிறைவேற்றுறதுக்காக கமல் தன்னோட ஒய்ஃப் தன்னோட கேங்னு எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு கார்ல போயிட்டு இருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும் போது ஒரு பாயிண்ட்ல காரை நிறுத்தி கமலை அந்த மலை உச்சிக்கிட்ட கூட்டு போறாங்க. அங்க போயிட்டு நாசரும் அவருக்கு பின்னாடி நின்னு கண்ணை நீட்ட கமலுக்கு நல்லாவே புரிஞ்சிருது இவங்க எல்லாருமே தனக்கு துரோகியா மாறிட்டாங்கன்னு. இவங்களுக்குள்ள பயங்கரமான சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப கமலோட உடம்புல ஒரு புல்லட்டும் பட்டுடுது. அந்த இடத்துக்கு சிம்பு வராரு. சிம்பு மனசுலயும் கமல் மேல கோவம் இருக்கு. சிம்பு கமலை அந்த மலை உச்சியில இருந்து தள்ளி விட்டுறாரு. இதுக்கப்புறமா கமல் செத்துட்டாருன்னு சொல்லிட்டு கமலோட பிசினஸ் எல்லாத்தையுமே சிம்பு டேக் ஓவர் பண்றாரு. அவர் இடத்துல இருந்து சிம்பு தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. சிம்புவுக்கு ஒரு பக்கம் பிசினஸ் டெவலப் ஆயிட்டே இருக்க அவருக்கு எதிரிங்களும் அதிகமாயிட்டே இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் அந்த மலையில இருந்து விழுந்த கமல் எப்படியோ பொழைக்கிறாரு. அவரை அங்க இருக்கிற புத்த துறவிகள் காப்பாத்தி கொஞ்சம் தேத்துறாங்க. அதுக்கப்புறமா கமலுக்கு ஃபைட்டிங் ட்ரைனிங்லாம் கொடுக்குறாங்க. கமலும் அந்த விதையெல்லாம் கத்துக்கிட்டு ரெடி ஆயிட்டு இருக்காரு. கமல் எப்படியாச்சு தனக்கு துரோகம் பண்ண எல்லாரையுமே பழி வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்காக ரெடி ஆகி இவங்களை தேடி வந்துகிட்டு இருக்க இந்த ஒரு விஷயம் சிம்புக்கு தெரிய வருது. சிம்புவும் என்ன ஆனாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவரும் ரெடியா தான் இருக்காரு. இதுக்கப்புறமா கமலும் தன்னோட குடும்பத்துக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவலைப்படுறாரு. அதுக்காக தன்னோட குடும்பத்தை பத்தி விசாரிச்சா தன்னோட ஒய்ஃபுக்கு தலையில அடிபட்டு பழசெல்லாம் மறந்து போச்சுன்றது அவருக்கு தெரிய வருது. இதுக்கப்புறமா தன்னோட பொண்ணுக்கு குழந்தை பிறந்து அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்றது தெரிய வருது. தன்னோட ஒய்ஃபுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க. இதுக்காகவும் அவங்கள பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தா சிம்புவுக்கு கமல் மட்டும் எதிரி கிடையாது. சிம்புவோட ஆப்போசிட் கேங்ல பல பேரு சிம்புவை போட்டு தள்ளணும்னு முடிவுல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிம்பு இந்த படத்தோட ஆரம்பத்துல நாசரோட பொண்ணுக்காக கொன்ன ஒருத்தனோட கேங்கும் சிம்புவை கொல்றதுக்காக தேடிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு தடவை அந்த கேங்கும் சிம்புவை கடத்தி சிம்புவை கொல்றதுக்காக ட்ரை பண்ணும்போது சிம்புவும் அவங்க கூட சண்டை போட்டு போராடி அங்கிருந்து தப்பிச்சு போறாரு. இதே நேரத்துல இன்னொரு பக்கம் கமலும் தன் கேங்ல இருக்க எல்லாரையுமே கொன்னுட்டு வராரு. அப்படி தன்னோட அண்ணன் நாசரை போய் பார்த்து நீ அண்ணனா இருந்துட்டு எனக்கே துரோகம் பண்ணிட்டியேன்னு சொல்லிட்டு தன்னோட அண்ணனு கூட பார்க்காம அவரையும் கொன்னுறாரு. இதுக்கப்புறமா சிம்புவை தேடிட்டு இருக்காரு. இப்படி இவரு சிம்புவை தேடிட்டு இருக்கும் போது தான் போலீஸ்காரரான அசோக் செல்வன் சிம்புவை வந்து மீட் பண்ணி, எங்க பாருங்க, நீங்க அப்ரூவரா மாறினா உங்களுக்கு தண்டனை எல்லாம் குறையும், அது மட்டும் இல்லாம நீங்க அப்ரூவரா மாறினா உங்களை தேடிட்டு இருக்க கேங்க கண்டுபிடிச்சு நாங்க தண்டனை வாங்கி கொடுப்போன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இந்த டீலிங் கமலுக்கு ரொம்ப பிடிச்சு போகுது. ஏன்னா கமல் கேங்ஸ்டரா இருந்து படக்கூடாத எல்லா அவஸ்தையும் பட்டுட்டாரு, எல்லாத்தையுமே இழந்துட்டாரு. இதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் நிம்மதியா வாழலாம்னு யோசிச்சுட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா அசோக் செல்வனும் நீங்க அப்ரூவரா மாறினதுக்கு அப்புறமா எல்லா கேங்ஸ்டர் வேலையும் விட்டுறணும் அப்படின்ற மாதிரி டீல் போட இதையும் கமல் ஒத்துக்கிறாரு. இதுக்கப்புறமா கமல் மேல ஒரு ஷூட் அவுட் நடக்குது. அதுல அடிப்பட்ட கமலை அசோக் தான் காப்பாத்தி தன்னோட வீட்டுக்கு கூட்டு போறாரு. அசோக்கோட ஒய்ஃப் ஒரு டாக்டரா இருக்கிறதுனால கமலோட ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையுமே அவங்க தான் பாத்துக்கிறாங்க. அப்படி அசோக்கோட ஒய்ஃப் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது தான் நீ யாருன்னு சொல்லி கேட்க அந்த டாக்டரும் நான் ஒரு கலவரத்துல என்னோட அப்பாவையும் அண்ணனையும் தொலைச்சிட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அசோக்கோட அப்பா தான் என்னை காப்பாத்தி கூப்பிட்டு வந்து ஆளாக்குனதா சொல்லிக்கிட்டு இருக்க இதை கேட்ட கமலுக்கு நல்லா புரிஞ்சு போயிடும், இந்த பொண்ணு வேற யாருமே இல்ல சிம்புவோட தங்கச்சின்னு. இந்த விஷயத்த சிம்பு கிட்ட எப்படியாச்சும் சொல்லணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா நாசரோட போன்ல இருந்து சிம்புக்கு ஒரு மெசேஜ் பண்றாரு. நான் உன்னை பார்க்கணும், உன்னோட அப்பா இறந்து போன அந்த இடத்துக்கு வான்னு சொல்லி அவரை கூப்பிட சிம்புவும் அந்த இடத்துக்கு வராரு. சிம்பு அந்த இடத்துல கமலை பார்த்தோன்னே பயங்கர கோவப்படுறாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இந்த சண்டையில ரெண்டு பேருக்குமே பயங்கரமா காயம் போட ஆரம்பிக்குது. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது தான் அந்த அசோக்கோட ஒய்ஃப் அந்த இடத்துக்கு வந்து நிறுத்துங்கன்னு சொல்லும் போது தான் இவங்க ரெண்டு பேரும் அந்த சண்டையை நிறுத்துறாங்க. அப்ப கமல் சிம்புவை பார்த்து ரொம்ப நாளா உன்னோட தங்கச்சியை தேடிட்டு இருந்தல்ல, இதுதான் உன் தங்கச்சி, நான் உன் தங்கச்சி உங்ககிட்ட சேர்த்துட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க சிம்புவுக்கும் ஒரே சந்தோஷமா இருக்கு. இத்தனை நாள் கழிச்சு தன்னோட தங்கச்சியை பார்க்கறதுனால ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு சமயத்துலதான் சிம்புவோட எதிரி கேங்க சேர்ந்த ஒருத்தன் சிம்புவை கன் எடுத்து சுட்டுறான். இதனால சிம்புவும் அங்கேயே இறந்து போயிடுறாரு. இதை பார்த்த கமலால தாங்கவே முடியல. ஏன்னா தான் இத்தனை வருஷமா எடுத்து வளர்த்த ஒரு பையன் இப்படி செத்து போறானேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. இதுக்கப்புறமா இந்த மாதிரியான ஒரு கேங்ஸ்டர் வாழ்க்கை நமக்கு தேவையே இல்லை, நம்ம ஒரு நார்மலான வாழ்க்கையை வாழலாம்னு சொல்லிட்டு தன்னோட ஒய்ஃபு குழந்தைங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு தமிழ்நாட்டுல ஒரு சின்ன கிராமத்துல விவசாயம் பண்ணி பொழைச்சிட்டு இருக்காரு. என்னதான் இவர் அமைதியா இருந்தாலும் இவரோட எதிரிங்க இவரை சும்மா விட மாட்டாங்கன்னு இவருக்கே நல்லா தெரியும். அவங்களையும் சமாளிக்க இவர் ரெடியா தான் இருக்காரு. இப்படியே விண்வெளி நாயகான்னு ஒரு பாட்டை போட்டு இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. இந்த படத்துல த்ரிஷாவோட போர்ஷன் ரொம்பவே மொக்கையா இருந்ததுனால அதை மட்டும் நான் பேசாம தவிர்த்துட்டேன். உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் உங்களை ஒரு நல்ல வீடியோல எடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் காய்ஸ்.